நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். இல்லையேல் அது எலும்பைத் தோல் போர்த்திய வெறும் உடலேயாகும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
சுனாமி நினைவு தினம் கடற்கரையில் முதல்வர், அமைச்சர்கள், பொதுமக்கள் அஞ்சலி. புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் 1000 போலீசார், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். முதியோர் உதவித்தொகை 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரத்தில் குற்றச்சாட்டு கூறி வரும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி முதலில் congress கட்சியை விட்டு விலக வேண்டும் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். மேலும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு 1500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும், சுற்றுலா பயணிகள் கடற்கரை சாலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு செல்வதற்காக 30 இலவச பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காவல்துறை செயல்பாடுகள் குறித்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். காவல்துறை தலைமையகத்தில் நடந்த இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் DGP Shalini Singh, IG Ajithkumar Singla, DIG Sathyasundaram மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின்னர் அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வரும் 29ஆம் தேதி குடியரசு துணைத் தலைவரும் புதுச்சேரி வருகை தருகின்றார். அவரின் பாதுகாப்பு சம்பந்தமாகவும் வரும் புத்தாண்டை எதிர்கொள்வது சம்பந்தமாகவும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை எதிர்கொள்ள சட்டம் ஒழுங்கு போலீசார் 1000 பேரும், போக்குவரத்தை சரி செய்ய 500 போலீசாரும் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் பொழுது முன்பை விட கூடுதல் பாதுகாப்பு அளிக்க இருக்கின்றோம். நகர பகுதி எல்லையில் வாகனங்களை தடுக்கப்பட்டு 30 அரசு பேருந்துகள் மூலமாக மக்கள் வர ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. ஒயிட் டவுன் முழுவதும் வாகனங்கள் செல்ல தடை செய்யப்பட்டு நடந்து செல்லும் நிலை உருவாக்கப்படும். சுமார் 8 இடங்களில் வாகனங்கள் நிறுத்தும் இடங்களும் கண்டறியப்பட்டுள்ளது. புத்தாண்டுக்கு ஒரு சில கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு மட்டுமே அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப பாதுகாப்புகள் அந்த பகுதியில் வழங்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், போலி மருந்து வழக்கில் சிபிசிஐடி சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசாரால் இதுவரை 16க்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. சிபிஐ, NIA விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் பரிந்துரை செய்துள்ளார். அவர்களிடம் விசாரணை அறிக்கையை எப்பொழுது ஒப்படைக்க சொல்கிறார்களோ அப்பொழுது ஒப்படைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். போலி மருந்து தொடர்பாக குற்றச்சாட்டு கூறி வரும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முதலில் congress கட்சியை விட்டு வெளியேற வேண்டும். 2017இல் அவர் முதல்வராக இருந்தபொழுதுதான் போலி மருந்து தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்துள்ளனர் என்றார். மேலும் தேவைப்படும் பொழுது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியை விசாரணைக்கு உட்படுத்துவோம் என்றார். மேலும் பேசிய அவர், பணி நிரந்தரம் கேட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்கள் நிச்சயம் சட்டத்தின் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என உறுதியளித்தார்.
சுனாமி நினைவு தினத்தை ஒட்டி காந்தி சிலை பின்புறம் உள்ள கடற்கரை பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் மீனவர்கள் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறை சார்பில் 21வது ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி கடற்கரை சாலை காந்தி சிலை பின்புறம் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கடலில் பால் ஊற்றி மலர் வளையம் வைத்து சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதேபோல மீனவ கிராமத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஊர்வலமாக சென்று கடற்கரை காந்தி சிலை அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சுனாமியால் உயிர் நீத்தவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து கடற்கரை மணல் பரப்புக்கு சென்று பெண்கள் கடலில் பால் ஊற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
அடுத்தது இவர் தான்.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஒப்பந்த ஆசிரியர்களை நீதிமன்ற உத்தரவின்படி தங்களை பணி நிரந்தரம் செய்யாததை கண்டித்து இன்று மாலை பள்ளி கல்வி அலுவலக வளாகத்தில் டார்ச் லைட் அடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து நாளைய தினம் தலைமைச் செயலரை சந்தித்து ஆசிரியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய கோரிக்கை வைக்க உள்ளதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் இயங்கும் அரசு பள்ளிகளில் ஆட்சேர்ப்பு விதிகளுக்கு உட்பட்டு கடந்த 3 முதல் 6 ஆண்டுகளில் 292 ஆசிரியர்கள் ஒப்பந்த முறையில் பணியமர்த்தப்பட்டனர். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து அவர்களை பணி நிரந்தரம் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இதுவரை ஒப்பந்த ஆசிரியர்களை அரசு பணி நிரந்தரம் செய்யவில்லை. இதனை கண்டித்து ஆசிரியர்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் தேர்தல் நெருங்குவதால் காலம் தாழ்த்தாமல் தங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் 100 அடி சாலையில் உள்ள பள்ளி கல்வித்துறை வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து இரவு நேரமாகியும் அவர்கள் கலைந்து செல்லாமல் டார்ச்சர் அடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பள்ளி கல்வித்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்களிடம் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து தலைமைச் செயலரை சந்தித்து ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி வலியுறுத்தப் போவதாக தெரிவித்தார்.
புதுச்சேரியில் முதியோர் உதவித்தொகை 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் வீரதீர குழந்தைகள் தின விழாவில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் பிரதமர் காணொலி வாயிலாக கலந்து கொண்டார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு 50,000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தும் திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறது. மேலும் எந்த உதவித்தொகையும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கி வரும் நிலையில் உயர்த்தி அறிவிக்கப்பட்ட 2500 ரூபாய் விரைவில் வழங்கப்படும் என்றார். இதேபோல முதியோருக்கு உதவித்தொகை 500 ரூபாய் உயர்த்தி வழங்க உள்ளதாகவும் அறிவித்தார். புதுச்சேரியில் பசி பட்னியோடு இருப்பதாக யாரும் சொல்ல முடியாது. முதியோர் உதவித்தொகை, இலவச அரிசி மற்றும் கோதுமை வழங்கப்படுகிறது. இந்த திட்டங்கள் சாதாரண ஒரு குடும்பம் பசியில்லாமல் இருப்பதற்காக செயல்படுத்தப்படுகிறது. கோதுமை வழங்கப்படுவது போல் ஒரு கிலோ கேழ்வரகு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று சிலர் கேட்டுள்ளனர். இதனையும் அரசு கவனத்தில் எடுத்துக் கொண்டுள்ளது என்றார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருந்து 3 சிறார்கள் தப்பியோடிய நிலையில் அதில் 2 பேரை போலீசார் நள்ளிரவு மடக்கி பிடித்தனர். மேலும் ஒரு சிறுவனை தேடி வருகின்றனர். மேலும் பணியின் பொழுது சிறுவர் சீர்திருத்த பள்ளியின் ஊழியர்கள் அலட்சியமாக இருந்ததால் சிறுவர்கள் தப்பி சென்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் சிறுவர் சீர்திருத்த பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு புதுச்சேரியில் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் சிறார்கள் அடைக்கப்படுவார்கள். அதன்படி 4 சிறார்கள் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டிருந்தனர். இங்கு வார்டன் மற்றும் ஊழியர்கள், பாதுகாவலர் உட்பட 4 பேர் பணியில் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சீர்திருத்த பள்ளியின் வார்டன் மற்றும் ஊழியர்கள் பணியில் இருப்பது போல் போலியாக ரெஜிஸ்டர் தயார் செய்துவிட்டு செக்யூரிட்டி மற்றும் பாதுகாவலுக்கு இருக்குமாறு கூறிவிட்டு அனைவரும் புறப்பட்டு சென்றதாக கூறப்படுகிறது.
இதனை அறிந்த சிறுவர்கள் பாதுகாவலரை ஏமாற்றி தப்பிச் செல்ல திட்டம் தீட்டி அதிகப்படியான சத்தம் எழுப்பியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பாதுகாவலர் வெளியே சென்றதாக கூறப்படுகிறது. இதனை பயன்படுத்தி வில்லியனூர் பகுதியில் வீட்டை கொள்ளையடித்த வழக்கில் தொடர்புடைய 2 சிறுவர்கள் மற்றும் காரைக்காலில் கஞ்சா விற்பனை செய்த சிறுவன் உட்பட 3 பேர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியின் பின்புற சுவர் வழியாக தப்பிச் சென்றனர். இதுகுறித்து சிறுவர் சீர்திருத்த பள்ளி சார்பில் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் தப்பிச் சென்ற 3 சிறுவர்களை தேடி வந்த நிலையில் விழுப்புரம் ரயில் நிலையம் அருகே ஒரு சிறாரையும் வில்லியனூர் புறவழி சாலையில் ஒரு சிறுவனையும் நள்ளிரவு 3 மணி அளவில் அரியாங்குப்பம் குற்றப்பிரிவு போலீசார் பிடித்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் ஒப்படைத்தனர். மேலும் தலைமறைவான மற்றொரு சிறுவனை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் சீர்திருத்த பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்கள் சரியாக பணிக்கு வராமல் பணி செய்வது போல் மெத்தனமாக செயல்படுவதால் தான் இதுபோன்ற சம்பவங்கள் அரங்கேறியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் புதுச்சேரி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருந்து 3 சிறுவர்கள் தப்பிய விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
லாஸ்பேட்டை தொகுதியில் முக்கிய சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் பூமி பூஜை செய்து தொடங்கி வைக்கப்பட்டது. லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை அனைத்தையும் நிறைவேற்றி வருகிறார். லாஸ்பேட்டை முக்கிய சாலையை இணைக்கும் சாலையை புதியதாக சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க பொதுப்பணித்துறை மூலம் 71 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி ஆகியோர் இணைந்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் congress கட்சி நிர்வாகிகள் கமலா, அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள், பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உழவர்கரை தொகுதியில் 15,000 ரூபாய் உதவித்தொகையுடன் 2 மாதம் நடைபெறும் காகித குழு கைவினைப் பொருள் பயிற்சி முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்திய அரசு ஜவுளி அமைச்சகம் கைவினை அபிவிருத்தி ஆணையர் அலுவலகம் புதுடெல்லி குரு சிஷ்ய கைவினை பயிற்சி திட்டத்தின் கீழ் காகித குழு கைவினைப் பொருள் பயிற்சி அளிக்க புதுவை மாநில கூட்டுறவு கைவினை மற்றும் கைத்தறி இணையம் வாயிலாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் 30 வகை கைவினை கலைஞர்களுக்கு பாரம்பரிய கைவினை கலைஞர்கள் குருமார்கள் மூலம் சிஷ்யர்களுக்கு கற்றுக் கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லவும் மற்றும் கைவினை கலைஞர்களுக்கு புதிய திறன்களை கற்றுக் கொடுத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் இப்பயிற்சி உதவுகிறது. முத்துப்பிள்ளைப்பாளையம், மூலக்குளம், புதுச்சேரியில் இப்பயிற்சி நடைபெற்றது. இதன் மூலம் கைவினை கலைஞர்கள் அனைவரும் தேசிய விருது பெற்ற கலைஞர் மோகன்தாஸ் காகித குழு கைவினைப் பொருட்கள் சம்பந்தமாக பயிற்சி நுணுக்கங்களை அளிக்கிறார். இப்பயிற்சியில் கலந்து கொள்ளும் கைவினை கலைஞர்களுக்கு 2 மாதங்களுக்கு 15,000 ரூபாய் உதவித்தொகையாக அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து 2000 ரூபாய் மதிப்புள்ள உபகரணங்கள் 30 கைவினை கலைஞர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கைவினை அபிவிருத்தி ஆணையர் அலுவலகத்தின் உதவி இயக்குநர் ரூப்சந்தர், கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பயிற்சிக்கான ஏற்பாட்டினை நிர்வாகி புதுச்சேரி மாநில கூட்டுறவு கைவினை மற்றும் கைத்தறி இணைய அதிகாரிகள் செய்திருந்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். 21ஆம் ஆண்டு சுனாமி தினத்தை முன்னிட்டு வீராம்பட்டினத்தில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் கடற்கரையில் சுனாமி தினத்தை முன்னிட்டு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் மலர் மாலைகள் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். பின்னர் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஜீவா, ரவி, பன்னீர், சக்திவேல், ஜெயக்குமார், தட்சிணாமூர்த்தி, கோபி, செல்வம், நாகப்பன், ஏழுமலை உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். 100 நாள் வேலை திட்ட பெயர் மாற்றத்தை கண்டித்தும் தொழிலாளர் சட்ட தொகுப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் புதுச்சேரியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சட்டமன்ற முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் சட்ட தொகுப்பு தொழிலாளர்களுக்கு பணி பாதுகாப்பை உறுதி செய்யவில்லை என்று தெரிவித்தும் மகாத்மா காந்தியின் பெயரில் செயல்பட்டு வந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை VPG Ramji என பெயர் மாற்றம் செய்து புதிய கொள்கை வகுத்தது மற்றும் கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கொண்டுவரப்பட்ட அவசர மசோதாக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மேலும் காமராஜர் சிலையில் இருந்து 100க்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் நேரு வீதி வழியாக ஊர்வலமாக வந்து சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது மிஷின் வீதி, நேரு வீதி சந்திப்பில் போலீசார் தடுப்புகளை அமைத்து போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து 100 நாள் வேலை திட்ட பெயர் மாற்றத்தை கண்டித்தும் தொழிலாளர் சட்ட தொகுப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் போராட்டக்காரர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் சோலை நகர் வடக்கு தெற்கு பகுதியில் சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில அதிமுக துணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் வடக்கு பகுதியில் உள்ள சுனாமி நினைவு தூணில் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி சுனாமியால் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து கடல் அன்னைக்கு பால் ஊற்றியும் சுனாமியால் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதைத் தொடர்ந்து சோலைநகர் வடக்கு பகுதியில் புதுச்சேரி மாநில அதிமுக துணைச் செயலாளர் முன்னாள் MLA Vaiyapuri Manikandan தலைமையில் மீனவ கிராம மக்கள் ஊர்வலமாக வந்து சுனாமியால் உயிர் நீத்தவர்களின் நினைவாக மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நினைவிடத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி கடல் அன்னைக்கு பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். புதுச்சேரி வில்லியனூரில் உள்ள ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் 41ஆம் ஆண்டு ஐயப்ப யாத்திரை மற்றும் 14ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் பிராமணால் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் 41ஆம் ஆண்டு ஐயப்ப யாத்திரையும் மற்றும் 14ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. மேலும் வில்லியனூர் பிராமணால் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமி மகா அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக பஜனை பாடல்களுடன் ஸ்ரீ ஐயப்பன் சுவாமியின் வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெண்கள் திரளாக கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பாக சுனாமி நினைவு தினம் மீனவர்களுடன் அனுசரிப்பு. 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு முத்தியால்பேட்டை பகுதியில் ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பாக அதன் நிறுவனர் ராஜச்சந்திரு தலைமையில் மீனவ மக்களுடன் ஊர்வலமாக சென்று சோலைநகர் தெற்கு மற்றும் வடக்கு பகுதியில் நினைவு சின்னங்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து கடலில் பால் ஊற்றி இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். மேலும் அப்பகுதியில் இருந்த மீனவர்களுக்கு ஆறுதல் கூறினார். இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள், மீனவ கிராம மக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம் விசாரணை முடியும் வரை சட்டசபையை முடக்கி வைக்க வேண்டும் என ஆளுநருக்கு RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் RL Venkatraman கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் சமீப காலமாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம் குறித்து CBI விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துணைநிலை ஆளுநரிடம் RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதன் முதலில் நேரில் சந்தித்து கடிதம் கொடுத்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது CBI விசாரணைக்கு ஆளுநர் பரிந்துரை செய்துள்ளார். புதுச்சேரியில் இருந்து இந்தியா முழுவதும் போலி மருந்துகள் விநியோகம் செய்யப்பட்டிருப்பது மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. இந்த விவகாரத்தில் ஆளும் கட்சிகள் மற்றும் ஒரு சில அரசியல் கட்சிகள் மக்களின் உயிரை பற்றி கவலைப்படாமல் தற்பொழுது ஆட்சியில் இருப்பவர்கள் கடந்த கால அரசை குறை கூறுவதும் எதிர்க்கட்சிகள் ஆளும் அரசை குறை கூறுவதும் மக்களை முட்டாளாக்கும் செயலாகும். இதுபோன்று மக்களை திசை திருப்பும் வேலையை கைவிட்டு மக்களின் உயிர் காக்கும் நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மேலும் சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கும் மக்கள் முதல்வர் என்று சொல்லிக்கொள்ளும் முதல்வர் ரங்கசாமி இதுவரை மக்களுக்கு எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. சட்டமன்றத்தின் பேரவைத் தலைவர் மீது சமூக வலைதளங்களில் பரவும் குற்றச்சாட்டுகளுக்கும் தற்போதைய கூட்டணி ஆட்சியாளர்களிடமிருந்து இதுவரை எந்த விளக்கமும் இல்லை. புதுச்சேரியில் மக்களாட்சி நடைபெறுகிறதா அல்லது மன்னராட்சி நடைபெறுகின்றதா என்றே தெரியவில்லை. இந்த முறைகேட்டில் புதுச்சேரி ஆளும் கட்சியைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படும் சூழலில் விசாரணை எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கும் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த சூழலில் விசாரணை முறையாக நடைபெற்று குற்றவாளிகள் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தாமல் இருப்பதற்கும் உண்மை நிலை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உடனடியாக தலையிட்டு புதுச்சேரி சட்டசபை செயல்பாடுகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். சுனாமி நினைவு தினம் congress கட்சி சார்பாக முத்தியால்பேட்டை பகுதியில் அஞ்சலி செலுத்திய பின் மீனவர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. சுனாமி நினைவு தினம் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முத்தியால்பேட்டை தொகுதியில் congress கட்சி சார்பாக தொகுதி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ராஜேந்திரன் கலந்து கொண்டு நினைவு சின்னத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அப்பகுதியில் இருந்த மீனவ மக்களுக்கு ஆறுதல் கூறி அனைவருக்கும் உணவு வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் congress கட்சி நிர்வாகிகள், மீனவ மக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
சுனாமி நினைவு தினம் கடற்கரையில் முதல்வர், அமைச்சர்கள், பொதுமக்கள் அஞ்சலி. புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் 1000 போலீசார், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். முதியோர் உதவித்தொகை 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.